சிவம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் தேர் திருவிழா ஒரு லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் சிவம்பட்டி ஊராட்சியில் சிவம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் தேர் திருவிழா ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. திருவிழா இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை முதல் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை நடைபெற திருவிழாவில் ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் கொடியேற்றும் விழா, அம்மன் கரகம், அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை, ஸ்ரீ மாரியம்மனுக்கு கூழ்வார்த்தல், மயான கொள்ளை சூறையாடுதல் என ஒவ்வொரு நாளும் திருவிழாக்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பூங்காவனத்தம்மன் ரத உற்சவ தேர் திருவிழா நடைபெற்றது. பூங்காவனத்தம்மன் தேர் மற்றும் விநாயகர் தேர் இரண்டு தேர்களையும் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேர் இழுத்தனர். இதனைத் தொடர்ந்து நையாண்டி மேளம், கரகாட்டம், தப்பாட்டம் மற்றும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை, வான வேடிக்கை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பொதுமக்கள், பக்த கோடிகள் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பூங்காவனத்தம்மன் அருள் பெற்று சாமி தரிசனம் செய்து சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை சிவம்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டி குழுவினர், இளைஞர்கள் செய்திருந்தனர்.